வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் ஹார்பரில் தான் இருக்கோம், மல்லிப்பட்டினம் துறைமுகத்தில். இங்கே பாருங்கள் உறவுகளை, இது வந்து புதுசாக வந்து அமைக்கப்பட்டது. அதே போல் அந்த பகுதியில் வந்து தூரத்தில் இருக்கு பாருங்கள், அங்கே தான் பழைய ஹார்பர் இருந்துச்சு. அங்கங்கே மீன் விற்பனை கூடம், அடுத்து ஏலம் நடக்கிற கூடங்களெல்லாம் அங்கே அங்கே இருக்குது. அதே போல் வந்து கருவாடு உலர்த்துதல் பணி, அதாவது கருவாடுகளை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதை எப்படி சொல்கிறது, அந்த உப்பு எல்லாமே அந்த இதில் வச்சு கருவாடுகளை உலர்த்துதல் பணியானது அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அதையும் வந்து உறவுகளுக்கு காட்டுவோம். அதே போல் பாருங்கள் உறவுகளை எல்லாமே இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் எல்லாமே லான்ச்சுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. வந்து ஏலம் காலையில் காலை நேரத்தில் இந்த இடமெல்லாம் வந்தோம்னா ஜே ஜேன்னு கூட்டமாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கிட்டு வந்து மீன் வந்து அந்த கிராமப்புறத்துக்கு கொண்டுட்டு போகிறவங்களும் அதே போல் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா வாங்க வருவாங்க. அதான் உறவுகளை மல்லிப்பட்டினம் துறைமுகம் வந்த அனுபவங்கள் இருக்கும். அதே போல் உங்களுடைய நினைவுகளை வந்து கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. எல்லா படகுகளும் வந்து லான்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு எல்லாம் வந்து கட்டி அப்படி இங்கே பாருங்கள், காற்று வந்து கொஞ்சம் காற்றின் வேகமும் குறைவாக தான் இருக்குது. அதனால தான் அலைகள் மெதுவாக அடித்து கொண்டு இருக்கிறது. பாருங்கள் உறவுகளை, பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. சரி, காலை நேரத்தில் ஒரு நாள் உறவுகளுக்கு வந்து அந்த மீன் ஏலம் நடக்கிறத வந்து வீடியோவாக வெளியிடுவோம். இங்கே பாருங்கள், ஸ்வஸ்திகா நாச்சியார் வந்து சும்மா பிடிக்க முடியலை, அவங்கள ஓடிக்கிட்டே இருக்காங்க. கப்பலில் போகணுன்ட்டு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் உறவுகளை. அதே போல் அங்கே வந்து பழுது பார்க்கும் பணியானது நடைபெறும் போல். அங்கே பார்த்தீங்களா தூரத்தில் பார்த்தீங்களா பெரிய பெரிய போட்டு இருக்குது பார்த்தீங்களா கப்பலெல்லாம், அதெல்லாம் வந்து பழுது பார்க்கும் பணிகள் நடைபெறும் போல். இங்கே பாருங்கள் உறவுகளை உறவுகளை இங்கே பாருங்கள். அதே போல் எப்படி காற்றுங்களை வந்து மிதந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். அப்படி எல்லாமே கட்டி போட்டு போயிருக்காங்க. இங்கே பாருங்கள் உறவுகளை, இந்த கப்பலில் போகணுமா ஸ்வஸ்திகா நாச்சியார். இங்கே பாருங்கள், அதே போல் செவன் ஸ்டார்னு ஒரு கப்பல், எல்லாமே தோணி, படகு, பைபர் போட்டு, அதே போல் பெரிய போட்டு அப்படிங்கிற விதம் விதமாக இருக்கும். எல்லாமே இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை போயிட்டு வந்திருப்பாங்க. நாளை புதன்கிழமை போயிட்டு வியாழக்கிழமை லான்ச்சுக்கு போயிட்டு வருவாங்க உறவுகளை. சரி, அதை தான் உறவுகளுக்கு ஒரு வீடியோவாக பதிவிடுவோன்ட்டு இப்படி நம்ம போடுறோம். அதே போல் மல்லிப்பட்டி மீண்டும் சொல்ல மல்லிப்பட்டினம் ஆறு துறைமுகத்துக்கு வந்த அனுபவங்கள் இருந்தால் அதை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள் உறவுகளை. நன்றி, வணக்கம்.